Hi friends, this Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டா எங்க நிற்கிறோம்னா பீமநகர் பஸ் ஸ்டாப் பக்கத்துல நிற்கிறோம். அதாவது சென்டான்ஸ் மெயின் ரோடு இது. மாசிம்பேட்டை மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரஷ்ஷான ஏரியா. திருச்சியில வந்து இது ஒரு ஹார்ட் ஆஃப் சிட்டி அப்படின்னு சொல்லலாம் இந்த இடத்த. இந்த இடத்துல ஒரு இந்த மெயின் ரோட்ல ஒரு 1200 சதுரடி இடம் காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி வருது. அந்த ஏரியாவோட ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்த்துலாம். நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமா இலவசமா விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்ப வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த ஏரியா தான். நம்ம செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம வந்து இடத்த சொல்லலை. 1200 சதுரடி இடம்
இங்க போட்டோம்னா அப்புறம் திருப்பி வண்டி வந்துருவாங்க. அப்புறம் டூ வீலர் நிற்கிறாங்க.
காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு ரொம்ப ஏற்ற இடம்.
டூ வீலர் நடக்கும்.
நல்ல மெயினான ஏரியா இது. திருச்சியில வந்து ஹார்ட் ஆஃப் சிட்டி இது. ரொம்ப மெயினான இடம் இது. இங்க இருந்து கரெக்டா சென்ட் ஆன்ஸ் ஸ்கூல் பாத்தீங்கன்னாக்க ஒரு 200-300 மீட்டர் தூரத்துல இருக்கு. பக்கத்துல ஸ்கூலு, காலேஜஸ் எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். ரொம்ப மெயினான ஏரியா. இந்த ஏரியால இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதோட விலை வந்து ஒரு சதுரடி 17,000 சொல்றாங்க. மெயினான இடம் இது. காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விடுறதுக்கு ஏற்ற இடம். காம்ப்ளெக்ஸ் அல்லது மினி ஹால் இந்த மாதிரி ஏதாவது கார்பரேட் கம்பெனி அமைக்கிறதுக்கெல்லாம் ஏற்ற இடம் இது. ஸோ இந்த பட்ஜெட்ல நமக்கு இடம் இந்த ஏரியாவில் நமக்கு கிடைக்காது. ஏன்னா இது மெயினான ஏரியா. பஸ் ரூட் இது. இந்த பஸ் ரூட்லேயே இருக்கு நமக்கு இடம். விருப்பம் இருந்துச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அடி 17,000 சொல்றாங்க. கொஞ்சம் குறைச்சு பேசலாம், ரொம்ப நெகோஷியபிள் பண்ண முடியாது. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.